தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க சொன்னார் stalin. எல்லாத்தையும் வச்சு தலைகுனிய விட மாட்டோம், தலைகுனிய விட மாட்டோம்னு அரசாங்க ஊழியர் வந்து எடுத்தாங்க. வேறு வழி, இந்த முட்டாள்கள்கிட்ட போய் மாட்டியாச்சு. இம்முட்டாள்களின் ஆட்சி நடக்குது. அவங்க சொல்கிறபடி செய்யலைன்னா வேலை போயிடும். எல்லாரும் வந்துக்கிட்டு உங்க சொன்னதெல்லாம் அது பண்ணிட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு அதை எடுத்தாங்க. திமுக கட்சிக்காரனை வச்சுக்கிட்டு உறுதிமொழி எடுறான். கோமாளித்தனம். கட்சிக்காரனை வந்துக்கிட்டு தலைகுனிய விட மாட்டோம். என்ன நான் கேட்குறேன், இந்த தலைகுனிய விட மாட்டோங்கிறத பேப்பரில் எடுத்து படிச்சுட்டா என்ன மண்டையில் மூளைங்கிறது இல்லையா? பைத்தியமாயிட்டீங்களா? இதுதான் அரசியலா? எதையாச்சும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டிய நடவடிக்கைகள்னா ஒரு ஆள் இதில் போயிட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விட, உங்களை விடையா தமிழ்நாடு தலை குனிஞ்சது? எவ்வளவு கேவலப்படுத்திட்டீங்க தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்து. இப்போ என்ன தலைகுனியை விடமாட்டோம்னு உறுதிமொழி எடுக்கிறீங்களே. நேற்று புதுக்கோட்டையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த வீடியோ பாருங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகே வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக நிர்வாகியான சைதை ஷாதிக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அந்த சமயத்தில் கூட்டத்தில் இருந்த பொதுமக்கள் இருக்கைகளை விட்டு எழுந்து சாறை சாறையாக வெளியேறி சென்றனர். அவர்களை செல்ல விடாமல் திமுகவினர் தடுக்க முயன்றபோது பொதுமக்கள் அவர்களின் பேச்சை கேட்காமல் கலைந்து சென்றனர்.
எல்லாம் காலி சேர், போகிறவனெல்லாம் கையை பிடிச்சிருக்காங்க, ஒருத்தன் இல்லை இங்கே. கேட்டால் எல்லோருக்கும் நன்றிங்கிறார். யார்? stalin. எங்கள் மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாடு மக்கள் கொடுத்த ஒத்துழைப்புக்கு நன்றி. தமிழ்நாடு மக்கள் எங்கே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க? அரசாங்க ஊழியரை வற்புறுத்தி படிக்க வச்சிங்க, உங்கள் கட்சிக்காரனை கூட்டிகிட்டு வந்து படிக்க வச்சிங்க. இந்த சேர் பூரா காலியாக இருக்குது நீங்கள் கூட்டின கூட்டத்திலாம். இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு வேறு எப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் நன்றி சொல்கிறீங்கிறது புரியலை. அது admk 10 ஆண்டுகளில் செய்ததை நாங்கள் 5 ஆண்டுகளில் செய்து விட்டோம், 4 ஆண்டுகளில் செய்து விட்டோங்கிறாரு. admk 10 ஆண்டுகளில் வாங்கின கடனை 4 ஆண்டுகளில் இவர் வாங்கிட்டார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? சாதனையை செஞ்சுட்டோங்கிறாரு. என்ன சாதனை செஞ்சீங்க? 11.9% பொருளாதார வளர்ச்சியாம். ஒன்றும் மண்ணும் கிடையாது. மொத்தத்தில் 90,000 கோடி அரசாங்கத்துக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வருமானம் வரும்போது 45,000 கோடி வட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் எங்கே பொருளாதார வளர்ச்சி வந்தது? ஜிஎஸ்டியில் கொஞ்சம் வருமானம் வந்தது, அதையும் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் குறைச்சிட்டாங்க. இனி இந்த கடன் தானே வாங்க போகிறீங்க, என்ன சாதனை செஞ்சுருக்கீங்க? அந்த இவர் சொல்கிறாரு, நம்ம stalin கூகுளை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எழுதி கொடுத்தவனுக்கும் கூகுளை பற்றி தெரியல, இவருக்கும் தெரியல. ஏஐயை பற்றி பேசுகிறாரு, செயற்கை அறிவு. இந்த கூகுள் ஏஐ இன்னைக்கு உலகம் முழுவதும் வளர்ந்த அட்வான்ஸ் டெக்னிக், மிகப்பெரிய தொழில்நுட்பம். stalin என்ன சொல்கிற, அதை பயன்படுத்தாதீங்கிறாரு. உன் மனித அறிவை பயன்படுத்துங்கிறாரு. மனிதாபிமான அறிவை கற்றுக்கணுங்கிறார். மனிதாபிமான அறிவை பற்றி நீங்கள் பேசலாமா? முதல்ல கூகுளுக்கு வரேன். கூகுளுங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பவுச்சு போட்டு சர்ச் பண்ணியிருக்கீங்களா? ஏஐயில் வந்து அந்த சேட் பாக்ஸில் போய் ஏதாச்சும் சர்ச் பண்ணியிருக்கீங்களா? இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாம் கூகுளில் போய் தான் பல விஷயங்களை எடுக்கிறாங்க. அவங்க ஆராய்ச்சிக்கு இன்று விஞ்ஞான ஆராய்ச்சிக்கே பெருமளவு விஷயங்களை கொடுப்பது வந்து கூகுளில் தான் இருக்குது. பெரிய பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பூரா ப்ரோக்ராம் போடுறதுக்கு கூகுள் இல்லைன்னா போட முடியாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. எத்தனையோ பேர் இப்போ இந்த ஏஐ செயற்கை நுண்ணறிவு வந்த உடனே உங்களுக்கே டாக்டர்கிட்டே போய் நீங்கள் கன்சல்ட் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன நோய் அப்படிங்கிறது ஏஐயில் போட்டிங்கன்னா அதுக்கு என்ன மருந்து லிஸ்ட்டு வந்துடுது. போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஏஐ செயற்கை நுண்ணறிவில் போட்டால் டாக்டர் சொல்கிறத விட அதிகமான விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இப்போ எங்கள் வழக்கறிஞர்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான தீர்ப்புகள் வந்திருக்கு. 1930, 20லாம் நாங்கள்லாம் கூகுள்லேயும் ஏஐலையும் போட்டிங்கன்னா அந்த தீர்ப்பு பூரா வந்துடுது, காப்பி பூரா வந்துடுது. முன்னாடியெல்லாம் வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பீரோ பீரோவாக புஸ்தகம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எங்களுக்கு தேவை ரெண்டே ரெண்டு இதுதான், கூகுளும் அந்த ஏஐ இருந்தால் போதும். இப்போ இந்த புஸ்தகம் வைக்கிறவங்கெல்லாம் நான் சொல்லுவேன், ஊரை ஏமாற்றாதீங்க, புஸ்தகத்தை எங்கே பார்க்குறீங்க? அட்வான்ஸ் டெக்னிக், தொழில்நுட்பம், கூகுள் தான் இன்று உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறது. அதில் கிடைக்காத விஷயமே இல்லை. சமையல் பண்ணணுமா, அங்கே போய் கேளுங்க, என்ன விஷயமோ வந்துடும். உடலுக்கு நோய் சரியில்லை ஏதாச்சும் வந்திருக்கா, அதுக்கு சிம்டம் என்ன, அதுக்கு அறிகுறி என்ன, கூகுளில் போட்டிங்கன்னா வந்துடும். அதுக்கு மருந்து என்ன, கூகுளில் போட்டிங்கன்னா வந்துடும். ஹோம் ரெமெடி, வீட்டு இதில் நம்ம மருத்துவத்தை என்ன செய்யணும், அதில் போட்டால் வந்துடும். சின்ன சின்ன விஷயம் எல்லாமே கூகுளும் நுண்ணறிவும் செயற்கை நுண்ணறிவும் தான் என்று உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறது. இவர் இப்போ வந்துக்கிட்டு கூகுளையும் ஏஐயும் படிக்காத, நீ வந்து மனித இதை பற்றி மனிதாபிமானம் ஆற்றலை வளர்த்துக்கன்னு மனிதாபிமானத்தை பற்றி நீங்கள் பேசலாமா? டாஸ்மாக திறந்து வச்சு கோடிக்கணக்கான இளைஞர்கள் உயிரோடு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் தங்கச்சி சொன்னாங்க, பெண்கள் எல்லாம் வந்து சிறு வயதில் விதவையாகிவிட்டார்கள்னு. மனிதாபிமான எண்ணத்தை மற்றவங்ககிட்ட வளர்க்க சொல்கிறீங்களே, உங்களுக்கு அந்த மனிதாபிமானம் எண்ணம் இருந்தால் டாஸ்மாகை மூடி இருக்கணும்ல. போதை மருந்தில் ஸ்கூல் பையன்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் போதை மருந்து வர்ற கப்பல்களில் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குறாங்கங்கிற செய்தி வந்திருக்கு. மனிதாபிமானத்தை பற்றி அரசியல்வாதிகளான நீங்கள் எல்லாம் பேசலாமா? அதனால தான் stalin சொல்கிறேன், எழுதி கொடுக்குறோம் கொடுத்தாலும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். பழைய இதுக்கு போக ஆரம்பிச்சிங்கன்னா எப்படி? தொழில்நுட்பம் எங்கேயோ போயிட்டு இருக்கிறது.
உலகம் முழுவதும் அவர் செயற்கை நுண்ணறிவு வந்து விட்டது. செயற்கை நுண்ணறிவு வந்து எப்படி உபயோகப்படுத்தி பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் மிகப்பெரிய அளவில் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதை விட்டுட்டு செயற்கை நுண்ணறிவை பார்க்காத, கூகுளை பார்க்காதன்னு சொல்லி பழைய காலத்து 1920 30களில் இருந்த இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? இந்த உலக அளவில் எவ்வளோ பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு தெரியுமா? எழுதி கொடுக்குறோம், உங்களுக்கு எழுதி கொடுக்கணும், ஒழுங்காக எழுதி கொடுக்கணும். அதனால் இதெல்லாம் பார்த்து பேசுங்க. ஒரு முதலமைச்சர்னா ஒரு மக்களுக்கு இதைத்தான் நீங்கள் சொல்வீங்களா? தொழில்நுட்ப முன்னேற்றம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். அரசாங்க இதில் வந்து நிர்வாகத்தில் தொழில்நுட்ப இது எதுவுமே கிடையாது. அதை பூரா நீங்கள் கொண்டு வரணும். இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனில் அந்த காலத்தில் கொடுத்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு எல்லாம் கூட்டமாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுக்கிட்டு இருக்கான். அமெரிக்காலையும் இங்கிலாந்து போலீஸ்லையும் போய் பாருங்கள், யாராச்சும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிறாங்களான்னு. எல்லாமே அட்வான்ஸ் டெக்னிக், எல்லாம் ஆன்லைனில் போகிறான், ஆன்லைனில் பதில் வருது, வீடியோ காலிங்கில் வந்து பேசுகிறாங்க, முடிச்சிடுறாங்க வழக்கையை. அந்த மாதிரி முன்னேறிக்கிட்டு இருக்கும்போது அதை பற்றி சொல்லாமல் மறுபடியும் அந்த கர்நாடகா காலத்துக்கு போகுன்னு சொல்கிறது ஒரு முதலமைச்சர் வந்து பார்த்து பேசணும் அப்படிங்கிறத முதலமைச்சருக்கு செய்தியாக தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்கள் திருந்த மாட்டீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை திருந்த விட மாட்டாங்க. இருந்தாலும் சொல்லுவது எங்கள் கடமை, கேட்பதும் கேட்காததும் உங்களுடைய உரிமை.